ஏமா வைஷ்ணவி, இங்கே வா வெளியே. என்ன பண்ணுற நீ உள்ள? துணி ஒரு பக்கம் மூ- மூலையில் மடிக்காம கிடக்குது, சாமான ஒரு பக்கம் இருக்குது. என்ன நினச்சின்னு இருக்கிற நீ? வீடா என்ன இது? நல்லா தூங்குற, போயிட்டு வீட்டு கூட தெரியாம. வா வெளியே வா. அம்மா வீட்டுல இப்படி தான் இருந்திருப்ப போல, அதனால தான் அந்த பழக்கம் இப்படியே வருது. ஒரு வருஷம் ஆயுமா இன்னும் நீ மாறல?
காலையிலே ஒரே தொல்லையாகுது, கொஞ்ச நேரம் தூங்க கூட முடியல நிம்மதியாக. ஏந்திரு ஏந்திரு ஏந்திருன்னு காலையில் சுப்ரபாதம் பாடி நிற்கிறாங்க வேறு. ச்சே, என்னங்க அத்தை காலையில் எதுக்கு கத்துறீங்க? என் வேலை எப்போது போனாலும் எப்போ இருந்தாலும் நான் தானே செய்ய போகிறேன். எதுக்கு நீங்கள் நீங்கள் கத்தின்னு இருக்கீங்க இப்போ நீங்கள்?
ஏமா நீ தான் செய்ய போறனால அதுக்குன்னு போவதற்கு நீ அந்த வேலை செய்யாம அப்படியே வச்சு நிற்பியா நீ? உன்னை யார் தான் கேட்கறது?
என்னை யாரும் கேட்க வேணாம், என் வேலை எனக்கு செஞ்சுக்க தெரியும். அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்தா போதும்.
என்ன நீ ஓவரா பேசி நிற்கிற நீ? வரட்டும், என் பையன் வரட்டும், இப்போ சொல்றேன் நான், இரு.
என்ன எங்கள் காலையிலே ஒரே சவுண்டாக இருக்குது, என்ன தூங்க கூட முடியல உங்ககிட்ட.
ஆமா ஆமா, சீமை இல்லாதவெல்லாம் ஒருத்திய பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சாங்க நானே. அவ என்னடானா வேலை செய்யறதுக்கு மூஞ்சி திருப்புறா, சரி வேலை செய்யடினா அழுவுறா. என்ன கதை இதெல்லாம்? இந்த மாதிரிலாம் இருந்தா குடும்பத்துக்கு லாக்கிப்பட்டு வருமா?
இப்போ என்ன பண்ணிட்டேன் நான்? குடும்பத்துக்கு குடும்பத்துக்கு லாக்கி இல்லை அப்படி இப்படின்னு பேசுறீங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க நீங்கள்.
காலையில பெட் காஃபி குடிச்சு வளர்ந்தவெல்லாம் இப்படிதான் பேசுவா போல.
என்னம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு? எதுக்கும்மா இப்படி காலையில் விடிஞ்சது விடியாதம்மா இப்படி கத்தி நிற்கிங்க ரெண்டு பேரும்? நீங்கள் நிம்மதியாக ஏந்து வேலைக்கு போக முடியுது உங்ககிட்ட?
உனக்கு எதுக்குடா நான் கல்யாணம் முடிச்சு வச்சேன்? உன்னை பார்த்துக்கணும் வீட்டை பார்த்துக்கணும் தான் நான் பண்ணேன். இவன் என்னடானா ஒரு வேலை செய்ய மாட்டேன்றா, சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஓஹோ, என்னை வீட்டு வேலை பண்ண தான் நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிங்களா? எங்கள் அப்பா என்னை எப்படிலாம் வளர்த்தாரு, நீங்கள் என்னடன்னா இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க.
ஏம்மா வேலை செய்யறதுக்கெல்லாம் உம்மா கல்யாணம் பண்ணி வைப்பாங்கம்மா? நீ பாதி வேலை செய்யுங்க வீட்டில், அவள் பாதி வேலை செய்யட்டும். ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தால் என்ன இருக்குது? எதுக்கு எலியும் பூனையுமா சண்டை போட்டுன்னு கிடைக்கிறீங்க நீங்கள் எப்போ பாரு?
ஆமாண்டா, வயசானவளை வேலை செய்கின்ற அவளை நல்லா தூங்க வை.
நான் என்ன தூங்கினேவா இருக்கேன் பாருங்க, இதெல்லாம் என்னங்க நியாயம்?
அவங்கவுங்க நியாயத்தை அவங்கவுங்களே வச்சுக்கின்னு போய் ஆவற வேலையை பாருங்க போங்க.
என்னடி மூஞ்சி உம்முன்னுக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சு?
அதை ஏண்டி கேட்குற? காலையில் அந்த கிழவி ரொம்ப டென்ஷன் பற்றிட்டு என்ன.
யாருடி, உங்கள் மாமியாரா? என்ன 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 பண்ணாங்க?
காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லா வேலையும் நான் தான் செய்கிறேன் வீட்டில். இன்றைக்கி நான் கொஞ்ச நேரம் அசந்து தூங்கினேன். அதுக்கு என்னென்ன கேள்வி கேட்குறாங்கடி அவங்க. எங்கள் அப்பாவெல்லாம் இழுக்கிறாங்கடி. பெட் காஃபி குடித்தானா வீட்டில், அதனால தான் இப்படி இருக்கிறேன்னா தேவையில்லாமல் பேசுகிறாங்கடி. ரொம்ப கடுப்பாகுதுடி பொண்ணே.
அந்த கேள்விக்கு ரொம்ப வாய் அதிகம்தான். எப்போ பாரு அதான் அவனு சொல்லி நீ இருக்கும். காஃபியில் நிறைய சக்கரை போட்டு குத்துறி.
சக்கரை போட்டு குத்தனா அது உசாருது. இந்தா காப்பியில் சக்கரை நிறைய இருக்குது, நீயே குடி அப்படின்ட்டு போவோம். ஐடியா குடுறினா என்னை வந்து அதுக்கிட்ட திட்டு வாங்கிறதுக்கு கோத்து விட்றா பற்றியே அவ.
பேசாத நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு வாரம் இருந்துட்டு வா, அப்போ தெரியும்ல ஆள் இல்லைன்னா அதுக்கு.
நீ வேற, நான் ஆள் இல்லைன்னா நல்லா ஜிங்கு ஜிங்குன்னு எல்லா வேலையும் ஈத்து போட்டு செஞ்சுன்னு இருக்கோம். ஆள் இருந்தால் தான் ஏமாத்துறது.
அதுக்கு தான் சொல்கிறது டி பொண்ணே, கொஞ்சம் லேட்டாக கல்யாணம் பண்ணிக்கோன்னு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கின்னு இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லின்னு கிடக்குறேன்.
ஏண்டி உனக்கு விஷயம் தெரியுமா? அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருந்தாங்க, சீக்கிரமாக மாப்பிள்ளை பாரு அவளுக்கு என்ன இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான்னு. உன்னை தான் கேள்வி கேள்வி ஊற்றுனாங்க. உங்கள் அம்மாவும் ஆமாம் ஆமாம் பார்த்துன்னு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களேடி. நெக்ஸ்ட்டு நீ தாண்டி.
போதும் போதும்டி, உன் திருவாய் மூடுறி அம்மா. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம்.
பாவம் உனக்கு மாற்றுவன், நீ தான் அவனை வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்வேன்னு நினைக்கிறேன் நான்.
பார்க்கலாம் ஈரா என்ன நடக்குதுன்னு. Wait and watch.
சரிடி அம்மா, நான் வந்து இங்கே உக்காந்துக்கிறது தெரிஞ்சால் கூட பின்னாடியே வந்துடும் மாமன் பிடிச்சிக்கின்னு. எங்கே போனா இவோ, எங்கே போனா இவோ, காணோம் எங்கே போனான்னு தெரில, அம்மா நேரமாக உக்காந்து கதை பேசுவாங்க அப்படின்னு கேட்கும். ஆனால் இது மட்டும் வீடு வீடாக போவோம் கதை பேச.
சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வா, நம்ம எங்கெல்லாம் வெளியே போகலாம். என்ன சொல்கிற?
பார்க்கலாண்டி அம்மா, பார்க்கலாம், நான் கிளம்புறேன்.